வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் கடுமையாக சரிஞ்சது மட்டும் இல்லாமல் தொடர் சரிவின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் ஒரு மோசமான தொடர் சரிவை பதிவு செஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 173 8 கிராம் 1384, 10 கிராம் 1730. இன்னைக்கு ஒரே நாளில் கிராமுக்கு 3 ரூபாய், கிலோவுக்கு 3000 அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இதே வேலை அடுத்து 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 12,546, Sovereign விலை 1,00,368, 10 கிராமோட விலை 1,25,460 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 436, சவரனுக்கு 872 சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இது 3500 ரூபாய் கடந்த 6 நாட்களில் சரிஞ்சு காணப்படவில்லை. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,500, Sovereign விலை 92,000, 10 கிராம் 1,15,000 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி ஒரே நாளில் அரை பவுனுக்கு 400 ரூபாய், சவரனுக்கு 800 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் இது 3200 ரூபாய் கடந்த 6 நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 3000 4000 வரை சரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது.